முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் நாற்பத்து நான்காயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பதினைந்து தொழில் முதலீடுகளுக்கு ஒப்புதல். கோயம்பேடு பேருந்து நிலையத்தை பூங்காவாக மாற்றக் கோரி பத்து லட்சம் கையெழுத்து இயக்கத்தை நாளை தொடங்கி வைக்கிறார் அன்புமணி ராமதாஸ். போலி விளம்பரங்களை வெளியிட்டால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என பாபா ராம்தேவுக்கு உச்சநீதிமன்றம் எச்சரிக்கை. குமரி, நெல்லை உள்ளிட்ட ஆறு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. நீலகிரி, கோவைக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கை விடுப்பு. முப்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு நூறு வந்தே பாரத் தொடர்வண்டி வாங்குவதற்கு விடப்பட்ட ஒப்பந்தத்தை ரத்து செய்தது நடுவண் தொடர்வண்டித்துறை. கோவை சூலூரில் உள்ள வானூர்திப்படை தளத்தில் ராணுவ தளவாட கண்காட்சி தொடக்கம். பதினைந்தாம் தேதி பொதுமக்கள் பார்வையிட அனுமதி. கொலை குற்றவாளியை துப்பாக்கியால் சுட்டுப்பிடித்த உதவி ஆய்வாளர் கலைச்செல்விக்கு சென்னை காவல் ஆணையர் அருண் வெகுமதி வழங்கி பாராட்டு. பொள்ளாச்சியில் வணிக வளாகங்களை மூடி முத்திரையிடும் நகராட்சியின் நடவடிக்கைகளை கண்டித்து வணிகர்கள் கடையடைப்பு போராட்டம். தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் அருகே கனமழை காரணமாக மலைகளில் உள்ள தோட்டங்களில் சிக்கிய தொழிலாளர்கள் கயிறு கட்டி மீட்பு. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் வெண்கலம் வென்று டெல்லி திரும்பிய இந்திய ஹாக்கி அணி வீரர்களுக்கு வானூர்தி நிலையத்தில் உற்சாக வரவேற்பு.